நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, லைவ் பிளான்ஸ் வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோங்க. டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசரும் கூட. நம்ம தோட்டத்தில் காய்கறி செடி, பழச்செடி, பூச்செடின்ட்டு நிறைய வெரைட்டிஸ் நம்ம வளர்த்துருப்போம். ஆனால் பிரத்யேகமான செடி அப்படின்னா அது மல்லிப்பூ செடி தாங்க. அதுவும் இப்போ இந்த மார்ச்சில் ஃபெப்ரவரியிலேயே நம்ம ப்ரூனிங்லாம் பண்ணி விட்டுட்டு ஒரு க்ரோத் பூஸ்டரும் கொடுத்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஃபர்டிலைசர் ரெகுலராக கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளாலையும் நம்ம தோட்டத்தில் இருக்க மல்லி செடியில் தினமும் பூ பறிக்கலாங்க. அந்த அளவுக்கு மல்லிகள் பூக்கும். எவ்வளோ வெயிலில் இருந்தாலும் கொஞ்சம் கூட அசராத செடி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மல்லிப்பூ செடி தாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப அந்த வெயில் பிடிக்கும். வெயிலில் வந்துட்டு இருக்கிறது மல்லிப்பூக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் எவ்வளோக்கு எவ்வளோ அது வெயில் படுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு மொட்டுக்கள் நிறைய தரும். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு தினம் தினம் கொடுக்க போகிற இந்த மொட்டுக்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தா ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் ரெகுலராக கொடுத்துட்ருக்கலாம். விதவிதமாக மல்லிக்கான ஃபர்டிலைசர் நிறைய இருக்குங்க நம்ம சேனலில். அதில் இந்த ஃபர்டிலைசரும் ஒரு முக்கியமான ஃபர்டிலைசர். என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அது கூட வந்துட்டு நம்ம தோட்டத்தில் தேவையில்லைன்ட்டு பிடுங்குறோம் இல்லைங்களா கிளை செடிகள், அந்த செடிகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புல், அடுத்தது வந்து கீழாநெல்லி கீரை இருக்கும். சில கீரை வகைகள் நம்மளுக்கு பேரே சொல்ல தெரியாத கீரை வகைகள் இருக்கும். என்னென்னமோ களை செடிகள் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கோங்க. இப்போ இதை ஃபுல்லாக சேகரிச்சுட்டு இதை தான் நம்ம ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். அது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொழு உரம் இருக்குது இல்லைங்களா, அந்த தொழு உரத்தை ஒரு 2 கைப்பிடி அளவுலேருந்து 3 கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இந்த களை செடிகளோட இந்த தொழு உரத்தை நம்ம சேர்த்து இதை வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 4 நாளைக்கு நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. டெய்லி காலையில் சாயந்தரம் மட்டும் குலுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் இருக்கிற மல்லிப்பூ செடிக்கு கொடுத்து பாருங்கள். உண்மையிலேயே பூக்காத செடியில் கூட நிறைய பூக்கள் பூக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர்னே சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மல்லிப்பூ செடிக்கு நீங்கள் என்ன உரம் ரெடி பண்ணாலும் அதுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபர்டிலைசர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தொழு உரம். ஸோ அந்த தொழு உரத்தை நம்ம வந்துட்டு களை செடியோடு ரெடி பண்ணி ஒரு 4 நாள் அதை ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கும்போது உண்மையிலேயே சூப்பரான எஃபெக்டிவாக இருக்குங்க. ஸோ இப்போ இதை வந்துட்டு டைரெக்டாக கொடுக்கக்கூடாது. இதுதான் நீங்கள் வந்துட்டு 1 லிட்டர் இதை ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா 10லேருந்து 15 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் மண்ணை லைட்டாக கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொடுத்து பாருங்கள்.
வெயில் காலத்தில் எப்போவுமே லிக்விட் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுங்கள். சாலிட் ஃபர்டிலைசர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாலிட் ஃபர்டிலைசர் வந்துட்டு ரொம்ப ஸ்லோ ப்ராசஸாக இருக்கும். ஆனால் லிக்விட் ஃபர்டிலைசரில் நீங்கள் வந்துட்டு அடுத்து ஒரு வாரத்துலேயே நீங்கள் ரிசல்ட்டை நல்லா பார்க்கலாம். ஸோ ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் சாலிட் ஃபர்டிலைசரை வச்சுருங்க. மீதி 3 நாளைக்கு ஒரு இடைவெளியில் நீங்கள் ஃபர்டிலைசர் கொடுப்பீங்க இல்லைங்களா, அதை வந்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த 2 உரங்கள் சேர்த்துருக்கோம். இந்த 2 உரங்களுமே சூப்பரான உரங்கள். ஒன்று வந்து களைச்செடிகள், அதாவது வீட்ஸை சேர்த்துருக்கோம். வீட்ஸில் வந்துட்டு அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ அந்த நைட்ரஜன் சத்து இருக்கிறதுனால என்ன பண்ணணும்னா மல்லி செடியில் நிறைய புதிய தளிர்களை வள வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணும். அடுத்தடுத்தது வந்துட்டு நம்ம சேர்த்துருக்கிறது வந்துட்டு கவுமெனியர் சேர்த்துருக்கோம், தொழு உரம், மக்கிய தொழு உரம். அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா NPK nitrogen, potassium, phosphorus சத்து நிறைஞ்சிருக்கு. கூடவே சல்ஃபர், மெக்னீஷியம், கால்சியம் சத்தும் அதில் இருக்குது. ஸோ இது வந்துட்டு பூக்காத செடியில் கூட நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வைக்கும். ஒரே ஒன்று, ஈவினிங்கில் இந்த ஃபர்டிலைசரை கொடுங்க, பகலில் கொடுத்துறாதீங்க. பகலில் வெயில் டைமில் ஃபர்டிலைசர் கொடுக்கும்போது அது வந்துட்டு அது பலனே இல்லாத போயிடும். ஃபர்டிலைசர் வந்து சரியாகவே வேலை செய்யாது. அதனால் வெயில் தாழ்ந்த பிறகு இந்த ஃபர்டிலைசரை கொடுங்க. நல்லா வந்துட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, அப்படி இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு முறை இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து பாருங்கள். இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து ஒரு 10 நாள்லேயே நீங்கள் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸை பார்க்கலாம். நல்ல நிறைய மொட்டுக்கள் உங்களோட மல்லிப்பூ செடியில் வச்சு பூக்களும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை கொடுக்க மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்டிலைசரோட ரிசல்ட் என்னன்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.